காங்கிரஸும் இந்த எதிர்கட்சிகளும் மோடிக்கு எதிராக செய்யக்கூடிய அரசியல் என்பது போர்த்தந்திரம் இல்லாததாகவும் அறிவு இல்லாததாகவும் இருக்கிறது. அதுதான் இப்போ பிரச்சனையே. இதை சொன்னால் இவனுங்களுக்கெல்லாம் கோபம் வரும். அமித்ஷா இந்தியா டுடே கான்க்ளேவில் பேசும்போது நாங்கள் மட்டுமா வாங்கினோம், எதிர்கட்சி தான் எல்லாம் வாங்கினோம் அப்படின்றாரு. இந்த விவரம் வெளியில் வந்ததுன்னா அது பிஜேபிக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளுக்கும் ஆப்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் காசு வாங்கியிருக்கு. அவங்க எதற்காக காசு வாங்கினாங்க? அவங்களுக்கு காசு கொடுத்தவன் சும்மாவா கொடுத்தான்? There are no free lunches in this world. நான் என்ன கேட்குறேன், ஏன் இந்த கட்சிகள் எல்லாமே பிஜேபியிலேருந்து திமுக வரைக்கும் அத்தனை கட்சிகளும் இவங்களே, நான் ஒரு கட்சியை மட்டும் சொல்லலை, எல்லா கட்சிகளும் இவர்களே ஏன் நாங்கள் இந்த நிறுவனத்திலிருந்து இவ்வளோ வாங்கணும்னு ஏன் மக்கள் மன்றத்தில் இவங்க வைக்கக்கூடாது?
தேர்தல் நிதி வந்து எல்லா காலத்துலையும் எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸை விட்டு மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள்.
கரெக்ட், அது உண்மை, மறுக்கல, அது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பத்தாம் தேதி ரெய்டு விட்டா இடி பதினாலாம் தேதி காசை கட்டுறோம். இடி யாரை மிரட்டினான்னு நிர்மலாக்கே தெரியாது. ஏன்னா அவன் டைரெக்டாக மோடிக்கு ரிப்போர்ட் பண்ணுவான்.
இந்த எலக்டோரல் பாண்ட் இஷ்யூவை பார்த்து பிஜேபி பயப்படுது அப்படிங்கிறாங்க ஆப்போசிஷன்.
பயப்படுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பரிதவிப்பு வந்திருக்குது. இந்த சிஏஜி ரிப்போர்ட் ஏழரை லட்சம் கோடி கொள்ளை, மோடி கவர்மெண்ட் பண்ண மிகப்பெரிய கொள்ளை, மோசடி, மிகப்பெரிய மோசடி. ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கட்சிகளும் போல?
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க, அதோட வாக்காளர்கள் பற்றிய விவரங்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி பார்க்கும்போது முதல் தலைமுறை வாக்காளர்களாக ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதோட கடந்த தேர்தலோடு ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் வாக்காளர் எண்ணிக்கை ஆறு பர்சன்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டும் இந்த தேர்தலில் எதையாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா?
எவ்ரி எலெக்ஷனில் கூடுதலாக தான் வாக்காளர்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. மக்கள் தொகை பெருகி கொண்டிருக்க ஒரு நாடு. ஆகவே அதை நாம் வந்து இப்போ அந்த கோணத்தில் இப்பொழுது பேசுவது சரியாக இருக்காது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தான் fresh voters, young voters, first time voters யாருக்கு வாக்களித்தார்கள் என்பதை நாம் கணிக்க முடியும். இப்பொழுது அதை குறித்து நாம் எந்த கருத்தை சொல்வதும் விருப்பத்தை பேசுவதாகத்தான் இருக்க முடியுமே தவிர உண்மையை பேசுவதாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு.
அதே போல் இருபது முதல் இருபத்தொம்போது வயசுக்குள்ள கிட்டத்தட்ட இருபது கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய வாக்குகள் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? தேசிய கட்சிகளில் அல்லது மாநில கட்சிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
அது தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் வரும். ஏன்னா பத்து வருஷம் நடந்த ஆட்சி வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா என்பதற்கான ஒரு ரெஃபரண்டம் அது. அவர் இளைஞர்களை த ஈர்த்திருக்கிறாரா மோடி, பிஜேபி அரசு? ஏன்னா பிஜேபி என்பதை தாண்டி அது மோடி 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 என்று ஒற்றை மனிதரை நோக்கி போகிறது. ஜனநாயகத்தின் பரிமாணம் இந்தியாவில் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்திய அரசு என்று சொல்வதற்கு பதிலாக பாரத அரசு என்று சொல்வதற்கு பதிலாக மோடி அரசு என்று மத்திய அரசின் விளம்பரங்களில், மத்திய அரசின் அறிவிக்கைகளில், மத்திய அரசின் அறிக்கைகளில் வருவது வருவது என்பது மிக ஆபத்தான ஒரு போக்கு. ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தனி மனிதனை நோக்கி ஒரு முன்னேற்றமோ தனி மனிதனை மையமாக வைத்து அரசு செய்தி குறிப்புகள் வருவது என்பது மிக மிக ஆபத்தானது. சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு நகர்கிறது என்ற அர்த்தம் அதற்கு.
காங்கிரஸ் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்ல ஆரம்பிச்சு மகாலட்சுமி திட்டம்னு நிறைய வாக்குறுதிகளை தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அது ஏதாவது ஒரு தாக்கத்தை அல்லது அவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை தருவதற்கான சூழல் இருக்கு?
இந்த வாக்குறுதிகளால் மக்கள் எவ்வளவு தூரம் கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள் என்பது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம். இப்போ இந்த ராகுல் காந்தியோட இந்த வாக்குறுதிகளை பார்த்தீர்கள் என்றால் ஊடகங்கள் அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது. யாருமே இதை சீரியஸாக எடுத்துக்கல. அவங்க எவ்வளோ தூரம் நலத்திட்ட உதவிகளை பற்றி பேசுகிறாங்க. இன்னும் மேனிஃபெஸ்டோ வெளியில் வரல. தேர்தல் மே அறிக்கை வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். ஃபஸ்ட்டு ஃபேஸ்க்கு முன்னால் தேர்தலில் மேனிஃபெஸ்டோ வந்துடும். எவ்வளோ அள்ளி விட போகிறாங்கன்னு தெரியல. அதுவே ராகுல் காந்தி எப்படியாவது மக்கள் மனங்களை ஈர்க்க பார்க்கிறார். அது அவ்வளவு சுலபமானதாக இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை.
therthal pathirankal வந்து கடந்த சில நாட்களாக பெரிய பேசுபொருளாக இருக்குது. அது என்ன தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படும்?
அது வரக்கூடிய தகவல்களை பொறுத்தது. இப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு ஸ்டேட் பேங்க் கொடுத்தது இவ்வளோ நிறுவனங்கள் இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்காங்க, இவ்வளோ கட்சிகள் இவ்வளோ பணத்தை வாங்கியிருக்காங்கன்னு இருக்குதே ஒழிய எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்தது என்று தெரியவில்லை. அது வெளியில் வராத வரையில் மக்கள் மத்தியில் இது எந்த மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மக்களை பொறுத்தவரையில் எல்லா கட்சியும் திருடன், எல்லா அரசியல் கட்சிகளும் திருடர்கள் தான். எல்லா தொழில் நிறுவனங்களும் தங்களுக்கு லாபத்துக்காகத்தான், குவிட் ப்ரோக்கோக்கு தான் கட்சிகளுக்கு நிவாரணம் கொடு நிதி கொடுக்குறான். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், புதுசாக ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் வந்து பிளாக் மணியில் கோணிப்பையில் கொடுப்பான், இப்போ பேங்க் மூலமாக வாங்குறான், அவ்வளோதான். அடிப்படையில் விவகாரம் திருவாளர் பொதுஜனத்தை பொறுத்தவரையில் ஒன்று தான். வேண்டுமானால் அர்பன் மிடில் கிளாஸ் மத்தியில், ஓரளவு படித்தவர்கள் மத்தியில் முழு விவரங்கள் வெளியில் வரும்போது ஏதாவது மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அதை பிஜேபி எப்படி கையாளும் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். நேற்றுக்கு அமித்ஷா இந்தியாவுடைய கான்க்ளேவில் பேசும்போது நாங்கள் மட்டுமா வாங்கினா எதிர்கட்சி தான் எல்லாம் வாங்கினா அப்படின்றாரு. நாங்கள் உண்மைகளை போட்டு உடைக்க ஆரம்பித்தால் எதிர்கட்சிகளால் தாங்க முடியாதுன்னு ஒரு மிரட்டலே விடுக்கிறார். ஆகவே இந்த விவரம் வெளியில் வந்ததுன்னா அது பிஜேபிக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளுக்கும் ஆப்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பிஜேபி ஆறாயிரத்தி அறநூறு கோடி வாங்கியிருக்கான். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், பிஜு ஜனதாதளம், பாரதிய ராஷ்டிர சமிதி, திமுக இவங்கெல்லாம் சேர்ந்து ஐயாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்சி ஆறாயிரத்தி அறநூறு கோடி வாங்கினது தான் மிக முக்கியமான விஷயம். ஆனால் மற்ற கட்சிகளெல்லாம் மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் காசு வாங்கியிருக்கு. அவங்க எதற்காக காசு வாங்கினாங்க? அவங்களுக்கு காசு கொடுத்தவன் சும்மாவா கொடுத்தான்? There are no free lunches in this world. இலவசம் என்று இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது இலவசம்னு. ஏதோ ஒரு ப பலனை எதிர்பார்த்து தான் எல்லாருமே இயங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ரூபா ஒரு கார்ப்பரேட் ஒரு கட்சி கொடுக்குறான்னா அது பிரதி உபகாரத்துக்காக தான் கொடுப்பான், குவிட் ப்ரோக்கோ தான். அது எலக்ட்ரல் பாண்டாக இருந்தாலும் இல்லை பிளாக்கில் கோணி மூட்டையில் கண்டி போய் அவங்க வீட்டில் போட்டாலும் யதார்த்தம் என்பது குவிட் ப்ரோக்கோவுக்கு தான் அரசியல் கட்சிகளுக்கு நிதி இப்போ தொழில் நிறுவனங்கள் நன்கொடை கொடுக்கின்றன. அப்போ பிரதி உபகாரம் என்ன? இதுதானே உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதிகாரத்தில் இருக்க எல்லா கட்சிகளும் தான் வாங்கியிருக்கான். பிஜேபி இதை சூத்திரதாரி பிஜேபி எல்லா பணத்தையும் அவன் பெரும்பாலான பணத்தை வந்து வந்த பணத்தில் எழுபது சதவீதத்தை அவன் அள்ளின்னு போயிட்டான். மற்றவங்க எல்லாரும் மச்சம் மிச்சம் இருக்க முப்பது பர்சன்ட்டை பிரிச்சுக்கிட்டாங்க. இவங்களும் ஆட்சியில் இருக்க கட்சிகள் தான். ஆட்சியில் இருக்க கட்சிகள் எல்லாரும் தான் வாங்கியிருக்கான். அப்போ எ இவங்களே ஏன் முன்னால் வைக்கக்கூடாது? இப்போ அந்த ஆல்ஃபா நியூமரிக்கல் நம்பரை எஸ்பிஐ கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்குது. வழக்கு அடுத்த வாரம் விசாரணைக்கு வருது. அது கொடுத்தாதான் எவன் எவனு கொடுத்தான்னு நமக்கு தெரியும். நான் என்ன கேட்குறேன், ஏன் இந்த கட்சிகள் எல்லாமே பிஜேபியிலேருந்து திமுக வரைக்கும் அத்தனை கட்சிகளும் இவங்களே, நான் ஒரு கட்சியை மட்டும் சொல்லலை, எல்லா கட்சிகளும் இவர்களே ஏன் நாங்கள் இந்த நிறுவனத்திலிருந்து இவ்வளோ வாங்கணும்னு ஏன் மக்கள் மன்றத்தில் இவங்க வைக்கக்கூடாது? இவங்களெல்லாம் உத்தம சீலர்கள் தானே. தேர்தல் பங்கு பத்திரம் ஊழல் என்றால் அது மோசடி என்றால் அதை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி கொண்ட ஒரே ஒரு கட்சி சிபிஎம் மட்டும்தான். ஏன்னா அவன் ஒருத்தன் தான் வாங்கலை, அவன் தான் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டான். மற்ற அத்தனை பேரும் வாங்கியிருக்கான். தேர்தல் பங்கு பத்திரங்களை குறித்து விமர்சிப்பதற்கு, குறை சொல்வதற்கு, குற்றம் சொல்வதற்கு சிபிஎம்ஐ தவிர வேறு எந்த கட்சிக்கும் தகுதியோ அருகதையோ, அரசியல் ரீதியிலான தகுதியோ அருகதையோ கிடையாது.
தேர்தல் நிதி வந்து எல்லா காலத்திலையும் எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இவங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸை விட்டு மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் எடுக்கக்கூடிய.
கரெக்ட், அது உண்மை, மறுக்கலை, அது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பத்தாம் தேதி ரெய்டு விட்டா இடி பதினாலாம் தேதி காசை கட்டுறான், இல்லை ஒரு மாதத்தில் கட்டுறான், நாலு மாதத்தில் கட்டுறான், உண்மைதான் அது. ஆனால் மாநில கட்சிகள் வாங்கின பணம் இருக்குல்ல, யார் யார் எவ்வளோ கட்சிகளுக்கு எவ்வளோ கொடுத்தான்னு தகவல் வந்ததுன்னா அந்தந்த மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிகள் அந்த கொடுத்த நிறுவனங்கள் சார்ந்த தொழில்களில் அந்த துறைகளில் என்ன பாலிசிஸை, என்ன கொள்கைகளை அவர்கள் வகுத்தார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அங்கே மிரட்டி வாங்கினா இங்கே அவர்களுக்கு சாதகமான கொள்கை முடிவுகளை வாங்குவதற்கு எடுப்பதற்காக அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இதை நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன். No free lunches in this world, எழுதி வச்சுக்கோங்க. எல்லாமே குவிட் ப்ரோக்கோ தான். அவன் மிரட்டி வாங்கினான், வழிப்பறி பண்ணான், அவன் கழுத்தில் கத்தியை வச்சு எல்லார்ட்டையும் வாங்கினான் பிஜேபி. ஆனால் ஆட்சியில் இருந்த அத்தனை கட்சிகளும் வாங்கினாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் தங்களுக்கு நன்கொடை கொடுத்த நிறுவனங்களுக்கு சலுகைகளை தங்கள் அரசில் காட்டியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமன் மறுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுடைய யூகங்களா இருக்கலாம், அதெல்லாம் உண்மை இல்லை, நாங்க யாரையும் மிரட்டலை அப்படின்னு அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க.
அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அவனை மிரட்டணும்னு அந்த அம்மா சொல்லுவாங்க, இல்லை சொல்லிட்டு அவங்க நிதியமைச்சராக இருந்துட முடியுமா? இதில் கொடுமை என்னென்னா, ஈடி யாரை மிரட்டினான்னு நிர்மலாக்கே தெரியாது. ஏன்னா அவன் டைரெக்டாக மோடிக்கு ரிப்போர்ட் பண்ணுறான். நிர்மலா சீதாராமனுடைய நிதி அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இன்கம் டேக்ஸ், ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் போன்ற அமைப்புகள் யாரை ரெய்டு பண்ணுறாங்க, எந்த அரசியல் கட்சிகளை குறிவைக்கிறார்கள் என்பது நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது. அவர்கள் நேரடியாக அந்த உயர் பதவியில் உள்ள அதிகாரிகள் மோடி அலுவலகத்துடன் தொடர்பில் இருக்கிறார்கள். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுது, ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிடையாது. அது டெக்னிக்கலாக பார்த்தா யதார்த்தத்தில் இந்த யூனிட்ஸ் எல்லாமே அங்கே ரிப்போர்ட் பண்ணுறோம். அதனால் நிர்மலாவுக்கு ஒன்றுமே தெரியாது. பாவம் நிர்மலா சீதாராமன்.
இந்த எலக்டோரல் பாண்ட் இஷ்யூவை பார்த்து பிஜேபி பயப்படுது அப்படிங்கிறாங்க ஆப்போசிஷன்.
பயப்படுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பரிதவிப்பு வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கலக்கம், க பயம்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஒரு கோபம் வருது, சினம் வருது, எரிச்சல் வருது, என்ன இவனுங்க இவ்வளோ பண்ணுறானுங்கன்னு. அது எப்படி டேபிள்ஸை திருப்புவாங்கன்னா, எதிர்கட்சிங்க எவ்வளோ வாங்கினா, எவன் வாங்கிட்ட எவ்வளோ வாங்கினான்ற லிஸ்ட்டை வைப்பான். இப்போ வெளியில் வரதான் போகுது, யாரும் இனிமேல் தடுக்க முடியாது. ஒரு வாரமோ பத்து நாள் அதுக்குள்ளே வந்துடும். அப்படி வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கட்சிகள் நான் சொன்னேன்ல, காங்கிரஸ் நாலு மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தது வாங்கும்போது, பிஆர்எஸ் அப்பா ஆட்சியில் இருந்தது, இப்போ இல்லை தெலுங்கானாவில். இப்போ இப்போ இந்த டிஎம்சி இப்போ ஆட்சியில் இருக்குது ம பெங்காலில், பிஜு ஜனதா தளம் இப்போ ஆட்சியில் இருக்குது ஒடிசாவில், திமுக தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த கட்சிகள் தங்களுடைய அரசில் எடுக்கப்பட்ட சில கொள்கை முடிவுகள் இந்த நன்கொடை வாங்கியவர்களுக்கு சாதகமானது என்பதை நிரூபிப்பதற்கான எல்லா விதமான விவரங்களும் பொதுவெளியிலையும் இருக்குது. அப்படி இல்லைன்னா மத்திய அரசுக்கிட்ட இருக்குது, அவன் தூக்கி அதை வெளியில் விடுவான். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ரூபா வாங்கினாலும் குவிட்ப்ரோக்கா தான். குவிட்ப்ரோக்கா எல்லாம் எவனும் கொடுக்க மாட்டான். எந்த தொழில் நிறுவனமும் ஒரு அரசியல் கட்சி மீது கொண்ட காதலால், கொள்கையால், கொள்கை பற்றாலெல்லாம் வந்து ஒரு பைசா கொடுக்க மாட்டான். தனிநபர்கள் கொடுப்பாங்க. இப்போ நேற்று கூட அந்த லிஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன், ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு பிஜேபிக்கு. அவன் கொள்கை சார்ந்து கொடுக்குறான், அங்கே குவிட்ப்ரோக்கா கிடையாது. ஆனால் நிறுவனம் கொடுக்குது இல்லை, அவன் சும்மா கொடுக்க மாட்டான், அவன் எதிர்பார்த்து தான் கொடுப்பான். அது வெளியில் வரும். தான் மாட்டிக்கிறான்னா எல்லாரையும் சந்தி சிரிக்க வைப்பான் பிஜேபி, எழுதி வச்சுக்கோங்க.
இந்த விஷயங்கள் வந்து வெளியில வர்றது தடுக்கிறதுக்கு அல்லது அதை மடமாற்றுறதுக்கு பாஜக ட்ரை பண்ணுது. அதனால தான் சிஏஏல ஆரம்பிச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் வரைக்கும் பல விஷயங்களை வந்து அடுத்தடுத்து வெளியில விட்டுட்டே இருக்கிறாங்க, லைம் லைட்டு கொண்டு வர்றாங்கன்னு சொல்றாங்க.
அது உண்மைதான். ஆனால் இனிமேல் மடைமாற்றம்லாம் பண்ண முடியாது. அது அவங்க அட்டம்ப்ட் பண்ணுறாங்க, ஆனால் அதெல்லாம் இனிமேல் வந்து பெரிய அளவில் அதில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
இப்போ இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போறார் மோடி?
அது அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்தது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு உருவாகுமான்றதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. இதை எவன் கண்டுக்க போகிறான்னு கூட நான் நினைக்கிறேன். சிஏஜி ரிப்போர்ட்டில் ஏழரை லட்சம் கோடி மோடி கவர்மெண்ட்டு கொள்ளை வச்சிட்டான்னு ஓப்பனாக வந்தது. டூ ஜியில் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரம் கோடி உத்தேச இழப்பு தான். அதுவே சார்ஜ் ஷீட்டில் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆச்சு, கடைசியில் விடுதலை ஆனாங்க. இங்கே ஏழரை லட்சம் கோடி இந்த ஸ்கீமில் பிரைம் மினிஸ்டரோட ஹெல்த் ஸ்கீம்லேயும் வீடு கட்டும் திட்டத்துலையும் வெளியில் போயிடுச்சு, பணம் வெளியில் போயிடுச்சு. அப்சல்யூட் கரப்ஷன், ஒன்றுமே பண்ண முடியல. மீடியா சைலண்ட்டாக இருக்குது, எதிர்கட்சிகளால் அதை பெருசாக கொண்டு போக முடியல. அவன் என்ன சொல்கிறான், பிஜேபி தைரியம் தான் கோர்ட்டுக்கு போ, சுப்ரீம் கோர்ட்டுக்குன்றான். நான் டூ ஜியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால நீ போன்றான். ஏன் ஒருத்தன் கூட போகல? ஒரு எதிர்கட்சி கூட ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல? இந்த சிஏஜி ரிப்போர்ட் ஏழரை லட்சம் கோடி கொள்ளை, மோடி கவர்மெண்ட் பண்ண மிகப்பெரிய கொள்ளை, மோசடி, மிகப்பெரிய மோசடி. ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கட்சிகளும் போகல? என்ன அரசியல் பண்ணுறானுங்க அவனுங்க? அவன் கரெக்டாக தான் கேட்குறான். பிஜேபி கொள்ளை அடித்தவன் தைரியமாக கேட்குறான், நான் டூ ஜியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனேன், நீ போனியான்றான். இப்போ நீ தைரியம் தான் போன்றான். ஆமாம் நான் கொள்ளை அடிப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியுன்றான். மீறி கேட்கும்போது உன்னால் முடிஞ்சால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன்றான், நீ போனியா கோர்ட்டுக்கு? அப்போ இது என்ன அரசியல்? காங்கிரஸும் இந்த எதிர்கட்சிகளும் மோடிக்கு எதிராக செய்யக்கூடிய அரசியல் என்பது ஒரு சித்தாந்த தெளிவு இல்லாததாகவும், இலக்கு இல்லாததாகவும், போர்த்தந்திரம் இல்லாததாகவும், அறிவு இல்லாததாகவும் இருக்கிறது. அதுதான் இப்போ பிரச்சனையே. இதை சொன்னால் இவனுங்களுக்கெல்லாம் கோபம் வரும். ஏழரை லட்சம் கோடி சிஏஜி ரிப்போர்ட்டுங்க, அப்சல்யூட் கரப்ஷன், பச்சையான ஊழல். அது மிகப்பெரிய ஊழல், சுதந்திர இந்திய வரலாறுல மிகப்பெரிய ஊழல் சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்த ஊழல். சிஏஜி சொல்லுது. சிஏஜினா என்ன, கவர்மெண்ட் இல்லை அது, it's a constitutional பாடி. அவன் சொல்கிறான் ஏழரை லட்சம் கோடின்னு. அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக உலுக்கி இருக்கணும் எதிர்கட்சிகள். சரி, மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. உங்களால் பெருசாக அதை வந்து பப்ளிக் நெரேட்டிவாக செட் பண்ண முடியாது. உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைத்ததோடு மட்டுமல்லாமல் நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கணுமா வேணாமா? அவன் சொல்கிறான் தைரியம் இருந்தால் போடா சுப்ரீம் கோர்ட்டுன்றான். இவனுங்க அதுக்கு பிறகும் போல. இதுதாங்க எதிர்கட்சியோட லட்சணம். உங்கள் எதிரியோட பலமும் உங்ககிட்ட உங்களுக்கு தெரியல, உங்கள் எதிரியை வீழ்த்துறதுக்கான போர்த்தந்திரமும் உங்ககிட்ட இல்லை. இது எல்லாத்தை விட முக்கியமாக சித்தாந்த தெளிவு எதிர்கட்சிகளுக்கு இல்லை. அதனால தான் இந்த நிலைமையில் இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒன்று பெருசாக வந்து உங்களுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்டு ஜுஜுபிங்க. ஏழரை லட்சம் கோடி சிஏஜியில் சொன்னார் கரப்ஷனை பற்றி பார்த்தா பல மடங்கு பல பல மடங்கு அதிகம். அதை விட ஞாபகம் வச்சுக்கோங்க, எலக்ட்ரல் பாண்டில் எல்லாரும் வாங்கியிருக்கான். நீ ஒரு கட்சியை மட்டும் கையை சு சுட்டி காமிச்சனா மூணு பேரில் ஒன்று சுட்டி காட்டுது. அது வேறு விதத்தில் பணம் வாங்க முடியாது. இந்த கதைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ வாங்கினியா வாங்கலையா? சிபிஎம் அவன் ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறான், நாடு பூரா இருக்க கட்சி, அவன் வாங்கலையாங்க? சிபிஎம் வாங்கலைல்ல, அவன் போகிறான்ல கோர்ட்டுக்கு. இந்த தேர்தல் பங்கு பத்திரத்தை பற்றி பேசுறதுக்கான தார்மீக தகுதி உள்ள ஒரே கட்சி சிபிஎம். மற்ற எவனுக்கும் எந்த கட்சிக்கும் எந்த தார்மீக தகுதியும் அருகதையும் அரசியல் ரீதியான யோகியதையும் கிடையாது. அப்படி பேசினானுங்கன்னா அது இவங்களுக்கு எதிராக திரும்பும். கெடுவான் கேடு நினைப்பான், அவ்வளோதான்.
இந்த தேர்தலில் ஐம்பத்தைந்து லட்சம் இவிஎம் மிஷினை பயன்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றின சர்ச்சைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இந்த தேர்தலையாவது அதுக்கான முடிவுகள் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஒரு சர்ச்சையும் இல்லை அதில். இவிஎம்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. இவ்வளோ வருஷமாக முப்பது வருஷமாக இவிஎம் தானே இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுலேயும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் ஆட்சி மாற்றம், ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சி மாற்றம், அது அப்படியே தொடருது ஒன்பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில். அப்போ ஏன் இவிஎம்மை பற்றி இவனுங்க கத்தலை?
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்த பிறகு பல மாநிலங்களில் எதிர்கட்சிகள் ஜெயிச்சிருக்கு, திரும்ப திரும்ப ஜெயிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ரெண்டு எலெக்ஷனில் ஜெயிச்சுது, கேரளாவில் ரெண்டு எலெக்ஷனில் ஜெயிச்சுது, மேற்கு வங்கத்தில் ரெண்டு எலெக்ஷனில் ஜெயிச்சுது. மற்ற மாநிலங்களில் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ஒடிசா கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. மகாராஷ்டிரா எதிர்கட்சிகள் தானே ஜெயிக்குது. அப்போ ஏன் இவிஎம் பற்றி உங்கள் வாய் திறக்கல? சரி, இவிஎம் தான் உங்களுக்கு பிரச்சனை, அதில் உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஒருமித்த குரலை எதிர்கட்சிகள் ஏன் அதை பேசலை? பேசக்கூடிய கட்சிகளும் அரை மனதுடன் அதை ஏன் பேசுகிறாங்க? ஹாஃப் ஹார்ட்டடாக ஏன் பேசுகிறாங்க? ராகுல் காந்தி இவிஎம்மை பற்றி அப்படி பட்டும் படாமல் அப்படி பேசிட்டு போகிறாரு. ஜெயராம் ரமேஷ் அதோட கொஞ்சம் கம்மியாக பேசுகிறாரு. ப சிதம்பரம் இவிஎம் மேலே எந்த தவறும் இல்லை, நான் இவிஎம்ஐ முழுவதுமாக நம்புகிறேன், அதில் டேம்பரிங்க்கு வாய்ப்பே இல்லைன்றாரு. இது எது காங்கிரஸோட கருத்து? இவிஎம் பற்றி திமுகவோட கருத்து என்ன? வெளிப்படையாக சொல்லுங்க. சும்மா போகிற போக்கில் சேத்த வாரி அடிக்கிற மாதிரி பேசிட்டு போவதுன்றது நீங்கள் வாக்களித்த மக்களை இழிவுபடுத்துறீங்க. ஆகவே இவிஎம்ஸ் மீது எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. சில இடங்களில் சில முறைகேடுகள் நடக்குதுன்றது உண்மைதான். ஆனால் ஒட்டுமொத்தமாக இவிஎம்ஸை நீங்கள் குறை சொல்ல முடியாது. அப்படி என்றால் மோடி ஆட்சிக்கு வந்த இந்த பத்தா பத்து மாத கா பத்தாண்டு காலத்தில் பல தேர்தல்களில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றது எப்படி பல மாநிலங்களில்? இதற்கு அவர்கள் பதில் சொல்லட்டும். இது எல்லாத்தையும் விட அடி முக்கியமானதும் அடிப்படையானதுமான விஷயம், இவிஎம் வந்து ஒரு சிக்கலான விஷயம். இவிஎம் மோசடினா அதுதான் எதிர்க்கட்சிகளுடைய பிரதான கோரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். நாலு முறைக்கு மேல் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கூட்டத்தில் ஏன் அது குறித்து எதுவும் பேசப்படவில்லை? சேத்த வாரி அடிச்சுட்டு போவது என்பது அபத்தமானது. ஜெயலலிதா அப்படி தான் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் நாற்பது சீட்டு மண்ணை கவனப்ப ஒரு வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் தமிழ்நாடு எலெக்ஷன் முப்பத்தொம்போது சீட்டு அவங்க இவிஎம் மோசடி, நான் கோர்ட்டுக்கு போக போகிறேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறேன், சும்மா அடிச்சு விட்டாங்க. கோர்ட்டுக்கும் போல் ஒன்றும் போல். தோல்வி பயத்தில் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய சொத்தையான வாதங்களில் ஒன்று தான் இது.
வெறுப்பு பேச்சுகளுக்கு தடை வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி தேர்தல் பரப்புரைகளில் வெறுப்பு பேச்சுகள் இருக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு பொதுவான பார்வை. அதை எப்படி கையாள போறாங்க? என்ன மாதிரியான இம்பாக்டை வெறுப்பு பேச்சுகள்?
அது ஒரு பெரிய பிரச்சனை தான். கடந்த முறை வெறுப்பு பேச்சை பிரதம மந்திரியே பேசினார், அமித்ஷாவே பேசினார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் திரும்ப திரும்ப எலெக்ஷன் கமிஷனுக்கு போய் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதில் மோடி பேசுனது தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு மாறானதுன்னு மூணு தேர்தல் ஆணையாளர்களை ஒருவரான அசோக் லவாசா டிசன்ட் நோட்டு போட்டதான தான் அவர் மேலேயே இடி ரெய்டு போச்சு. தேர்தல் நடக்கும்போதே தேர்தல் கமிஷனர் வீட்டில் இடி ரெய்டு, இந்த அட்டூழியெல்லாம் நடந்தது. ரிசைன் பண்ணிட்டு அவர் போனார். வெறுப்பு பேச்சுகள் ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் வரும், தேர்தலில் உருவெடுக்கும். அது எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு சவால் தான், அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்தும் தான் நம்ம பார்க்க முடியும். But it's going to be big challenge தான்.
ஆள்பலம், பணபலம், வதந்தி இதெல்லாம் எங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண?
வதந்திகள், பொய் பிரச்சாரம் ஒரு பெரிய பிரச்சனை தான். தேர்தல் சமயத்தில் சமூக வலைதளங்களின் பங்கு மிகப்பெரியதாக இந்த முறை எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறையே இருந்தது, இந்த முறை அதை விட ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் இருக்கும் என்று. பணம் விளையாட போகுது, பெரிய அளவில் பணம் விளையாட போகுது. பெரிய கட்சிகளில் உள்ள கேண்டிடேட்ஸ் வந்து மக்கள் கருத்தை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு மக்கள் கருதுறாங்கன்னு கருத்தோட்டங்களை உருவாக்க போகிறாங்க. இது வந்து ஒரு விதத்தில் சவாலாக தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்க போகுது. ஆனால் இதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம். பணம் இருக்கிறவன் சமூக வலைதளங்களில் தன்னுடைய, ஏன்னா சமூக வலைதளங்கள் தான் மிகப்பெரிய பங்கை ஆற்றப் போகின்றன. ஜெயிக்க போகிறான் ஜெயிக்க போகிறான் ஜெயிக்க போகிறான்னு சொல்கிறது, அதை எப்படி இவர்கள் சமாளிக்கப் போகிறார்கள் என்பது பெரும் சிக்கலான ஒரு விஷயம்தான். பணம் இருப்பவர்களுக்கான விளையாட்டு மைதானமாக இது மாறி போய்விட்டது. பணம் இல்லாதவனுக்கு இங்கே இடம் கிடையாது.
பல்வேறு தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.